திமுக எதிர்கட்சியா இருக்கும்போதே போலி வாக்காளர்களை சேர்த்து கள்ள ஓட்டு போட்டு ஜெயிப்பாங்க. இப்போ ஆளுங்கட்சியா வேற இருக்காங்க. அதனால எல்லா தொகுதியிலையும் எல்லா வாக்குச்சாவடியிலையும் அலர்ட்டா இருங்கன்னு அதிமுக தலைமை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை தேர்தல் ஆணையம் தொடங்கியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தின் அலுவலர்கள் வீடு வீடா போய் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு மற்றும் திருத்த பணிகளை செய்யறாங்க. இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடக்கும்போது அதிமுக Booth Committee மாவட்ட பொறுப்பாளர்கள் விழிப்போடு இருந்து கண்காணிக்கணும்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி உத்தரவு போட்டிருக்காரு. அதிமுக சார்பில் பூத் கமிட்டியை இப்போ ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. திமுக கள்ள ஓட்டு போட்டு வாலாட்டக்கூடாதுன்னு ஒவ்வொரு பூத்லையும் ஒன்பது பேர் இருக்காங்க. வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி உறுப்பினர்களோட மூன்று பெண்கள் இருக்கணும்னு அதிமுக பூத் கமிட்டியை அமைச்சிருக்காங்க. அதிமுகவோட அமைப்பு ரீதியான மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் அதிமுக தலைமை கழகமான எம்ஜிஆர் மாளிகையில நடந்திருக்கு. பூத் கிளை கழக நிர்வாகிகள் எல்லாரும் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிகளை கவனமா செய்யணும். சட்டமன்ற தொகுதி வாரியா வாக்காளர் பட்டியல்ல குளறுபடிகளை சரி செய்ய தேவையான நடவடிக்கைகளை உடனே செய்யணும்னு தலைமை கழகத்துல இருந்து ஆலோசனைகள் கொடுத்திருக்காங்க. இந்த பாக கிளை கழக முகவர்களை ஆன்லைன் மூலமா ஒருங்கிணைக்கிற பணியை I T wing நிர்வாகிகள் செய்யறாங்க. chennai யில அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில I T wing பொறுப்பாளர்களுக்கு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டிருக்கு. I T wing செயலாளர் we we are Rajsathyan உள்ளிட்ட I T wing நிர்வாகிகள் மாவட்ட வாரியா கலந்துகிட்டாங்க. அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, அதிமுக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் I T wing பொறுப்பாளர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கியிருக்காங்க. Booth Committee கிளை கழக நிர்வாகிகளும் வழக்கறிஞர் அணியும் தகவல் தொழில்நுட்ப அணியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதன்மை பணிகளை செய்ய போறாங்கன்னு தேர்தல் வியூகங்கள் மூலமா தெரிய வந்திருக்கு. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.